Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய விஷயம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது மார்ச் மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்குங்க. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் மார்ச்சுடைய 13ஆம் தேதி என்று சொல்லலாம். ஆக்சுவலி அன்று என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தில் மாசியுடைய 29ஆம் நாள், கிழமை வந்து அன்று வியாழக்கிழமை. ஆக்சுவலி அன்னைக்கு என்ன நாள் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அன்றைய நாள் வந்து பௌர்ணமியானது வருது. இந்த பிரபஞ்சத்தில் அதிசக்தி நிறைந்த ஒரு நாளாக பௌர்ணமியானது வருது. அந்த பௌர்ணமி வரக்கூடிய அந்த நாளில் கிரகங்களிடையே சில மாற்றங்கள் ஏற்படுது. அந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த பௌர்ணமி பலன்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமி உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே கிளியராக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கான இந்த பௌர்ணமி பலன்களை சிம்ம ராசியில் பிறந்தவங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உத்தியோகம், நிதிநிலை, பொது வாழ்க்கை, கல்வி, அப்புறம் காதல் வாழ்க்கை, இதில் எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத கிளியராக வந்து ஜோதிடர்கள் சொன்னதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு என்ன பலன் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க உங்களுக்கான பலனை பார்க்கலாம். உங்களுக்கான பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மாசி மாத பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த மாசி மாத பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து நான் சொல்லக்கூடிய வழிபாடு நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு அளவற்ற பலன்கள் வந்து கிடைக்கும். ஸோ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன விரத வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமி வழிபாடு செய்தீங்கன்னா இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் சிவ தீட்சை பெற்ற யாகம் செய்த வழிபாடு பெற்றுத்தரும். இது ரெண்டு பலனும் மெயினாக நீங்கள் பௌர்ணமி வழிபாடு செய்தீங்கன்னா கிடைக்கும். ஆக்சுவலி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்களாக ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர். கேது பகவான் வந்து ஞானத்தை அளிப்பதோடு மிக பெரும் செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உடையவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இப்படி பூர்ண சந்திரன் அமையக்கூடிய இந்த நாளே மாசி மாத சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று கருதப்படுது.
ஸோ இந்த சக்தி வாய்ந்த மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். ஸோ இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வதை போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்தில் நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க விரதம் இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். மாசி மாத பௌர்ணமியில் அது மட்டும் இல்லாமல் சத்யநாராயண பூஜை வீட்டில் கோவிலில் செய்வது சிறப்பு. அப்புறம் மாலை நேரத்தில் கூட சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது அதிக நன்மை உங்களுக்கு கொடுக்கும். மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா மேற்கொள்ளுங்க. ஏன்னா அந்த சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சி நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குமானால் அது உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடிப்பொழுதே தொலைந்ததாக ஐதீகம். அதனால தான் கிரிவலம் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைச்சா மேற்கொள்ளுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அனைத்து துறைகள்லையும் ஈடுபடக்கூடியவங்க மாசி பௌர்ணமியில் நீங்கள் கிரிவலம் வழிபட்டிங்கன்னா அதிக பலன்கள் சிம்ம ராசிக்காரங்க உங்கள் துறையில் பெற முடியும். அப்புறம் கணவனை பிரிந்து வாழ்பவர்கள் கணவருடைய அன்பை பெற்று இணை பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு கூட கிரிவலம் வந்தால் உங்களுக்கு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமியில் கிரிவலம் ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் போய் வழிபாடு செய்தால் கூட விரைவில் உங்களுக்கு கடன்லாம் வந்து தீரும். ஸோ மாசி மாத பௌர்ணமியில் விரதம் இருந்து சிவனையும் அம்பிகையும் துதித்து விளக்கேற்றி வழிபாடு வந்திங்கன்னா துன்பங்கள் உங்களுக்கு விலகி ஓடும், இன்பங்கள் நிலைத்திருக்கும். ஒருவேளை நான் சொன்ன இந்த மாதிரி எதுவுமே உங்களால் இந்த நாளில் செய்ய முடியலன்னா நீங்கள் இந்த நாளில் சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து ஈசனை வழிபாடு செய்தால் கூட உங்களுக்கு சிறப்பாக பலன் கிடைக்கும். சிவ தீட்சை பெற்ற யாகம் இந்த வழிபாடு பெற்றுத்தரும். ஸோ மற்றது செய்ய முடியாட்டியும் இந்த ஒன்றாவது இந்த நாளில் வந்து செய்யுங்க. இது ஒன்று செய்தாவே உங்களுக்கு மொத்த பலனும் வந்து பெறுவீங்க. ஸோ இதுதாங்க ஆன்மீக ரீதியாக வழிபாடு செய்யணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு இப்போ உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமி உங்களுக்கு பணியிட சூழல் சிரமங்கள் மிக்கதாக இருக்க போது நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. என்றாலும் உங்கள் உழைப்புக்கேற்ற வெகுமானம் மற்றும் அங்கீகாரம் கிடைக்க தாமதமாகலாம். அதனால் பொறுமையை இழக்கக்கூடாது. தொழில் தொடங்க நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இது வரவேற்கத்தக்க பௌர்ணமியாக இருக்குது. ஏற்கனவே தொழில் நடத்துபவர்கள் உங்கள் தொழில் மூலம் அதிக லாபம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் பொருளாதார நிலை இந்த பௌர்ணமியிலிருந்து சராசரியாக இருக்கும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிக அளவு செலவு செய்கிறது இருக்குது. அவை தேவையற்ற செலவுகளாக இருந்ததுன்னா அதை தடுக்க பாருங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிய அளவில் பாதிக்கப்படலாம். குறிப்பாக உங்களுக்கு முழங்கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் திருமண முயற்சிகள்லாம் சில தடைகளை தாண்டி வெற்றி பெறும். அதே போல் கணவன் மனைவி உறவில் உங்களுக்கு நன்மை இருக்க இந்த பௌர்ணமியிலிருந்து சிம்ம ராசிக்காரங்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் உங்களுடைய உறவு சிறக்கும். அப்புறம் காதலர்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பள்ளி மாணவர்கள் சில சிரமங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக செயல்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் முதுகலை மாணவர்கள் கூட கல்வியில் திடீர் உயர்வை இந்த பௌர்ணமிக்கு பிறகு காண்பீங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு மாணவர்கள் கூட நம்பிக்கையோட இந்த பௌர்ணமியிலிருந்து செயல்பட்டிங்கன்னா நீங்கள் ஆய்வறிக்கை பணிகளை முடித்து வெற்றி காண்பதற்கு ஈஸியாக இருக்கும். அதனால் தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. அப்புறம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களோடு நீங்கள் சிறந்த உறவை பராமரிக்க இந்த பௌர்ணமியிலிருந்து முயற்சி பண்ணணும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை அப்போ தான் அளிக்கும். அப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களோடு இணுக்கமான உறவை பராமரிக்கணும். அவர்களுடைய அன்பு அரவணைப்பு உங்களுக்கு அப்போ தான் கிடைக்கும். குடும்ப விவகாரங்களில் பெற்றோருடைய உதவி கெட்டும். உங்கள் தேவைகள் அவர்கள் பூர்த்தி செய்கிற மாதிரி கூட இருக்குது. கணவன் மனைவி உறவில் சில சவால்கள் எழலாம். இருந்தாலும் நீங்கள் அதை பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா இந்த சூழலை நீங்கள் ஈஸியாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு கடந்து செல்லலாம். இந்த கடினமான காலங்களில் உங்கள் துணையோடு வெளிப்படையாக பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. சிரமங்கள் இருந்தாலும் அன்பு மாறாமல் இருக்கும் வெளிப்படையாக பேசினா. நீங்கள் இருவரும் பரஸ்பரம் விட்டு கொடுத்து ஒவ்வொரு தருணத்தையும் நன்கு புரிந்து செயல்படணும். உங்கள் துணையோடு பசுமையான நினைவுகளை உருவாக்கி கொள்ள இந்த பௌர்ணமியிலிருந்து பாசிட்டிவாக செயல்படணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமியில் உங்கள் நிதி நிலையில் நீங்கள் அதிக ஏற்றமானது காண இயலாது. உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு நீங்கள் செயல்படணும். நீங்கள் பட்ஜெட் அமைத்து வரவு செலவு இந்த பௌர்ணமியிலிருந்து மேற்கொள்ளணும். சில சமயங்களில் உங்கள் செலவு பட்ஜெட்குள் அடங்க வாய்ப்பில்லாமல் கூட போகலாம். நீங்கள் கூடுதல் செலவுகளை மேற்கொள்ளாமல் இருக்க ரொம்பவே தேவையான செலவுகளை பண்ணிவிட்டு தேவையற்ற செலவுகளை தவிர்க்கணும். திட்டமிடாத செலவுகள் உங்களுக்கு கையை கடிக்கலாம். அதனால தான் தேவையற்ற செலவுகளை அவாய்ட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். எனவே நிதி நிலைமையை கவனமாக கையாளுங்க. தேவையற்ற செலவுகளில் கவனமாக இருங்க. முக்கியம் என்றால் மட்டும் செலவு செய்யுங்க. அதன் மூலம் அதிக செலவு வராமல் இந்த பௌர்ணமியிலிருந்து காத்து கொள்ளலாம். பாதுகாப்பான பொருளாதார நிலையை உறுதி செய்ய உங்களுடைய சுய கட்டுப்பாடு இந்த பௌர்ணமியிலிருந்து அவசியம். ஸோ அந்த சுய கட்டுப்பாடு தான் உங்களுக்கு நல்வழிப்படுத்தும். இதுதாங்க உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.